Ayyanar Thunai சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஹோட்டல்ல வந்து தங்கி இருக்காங்க இல்லையா? நாளைக்கு என்ன பண்றது? ஏன்னா ஒரு நாள் அவசரத்துக்கு ஹோட்டல்ல தங்கியாச்சு. ஆனா டெய்லியும் ஹோட்டல்ல தங்க முடியாது இல்லையா? இப்ப வாடகைக்கு வீடு எடுத்து அங்க போய் தங்கிக்கலாமா? வேற என்ன பண்றது? அப்படிங்கிறத பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற Nila என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம அந்த வீட்டை விட்டு கொடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா, அவ்வளோ சீக்கிரம் அந்த வீட்டுக்கு நம்மளால திருப்பி போக முடியாது. அதனால எப்படியாச்சும் அந்த வீட்டுக்கே போகணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஏதாச்சும் அந்த வீடு நமக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற ஆதாரம் வேணும் அப்படிங்கிறத பத்தி கேட்குறாங்க. ஸோ யாருக்கிட்டையும் எந்த ஆதாரமுமே இல்லை அப்படிங்கிறத தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, உயில் எழுதி வச்சிருக்கிறாரு எங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி நம்ம நடேசன் சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல இல்லையா? அந்த உயிலை பத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா Nila கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவரு சொல்றதெல்லாம் நம்ம எப்படி நம்ப முடியும் அப்படின்னு சொல்ல, இல்ல கண்டிப்பா வந்து உயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் நடேசன் கிட்டயே வந்து பாத்தீங்கன்னா Nila கேக்குறாங்க. ஆமா உயில் இருக்கே, அந்த உயில்ல வந்து முன்னாடி வந்து எங்க அண்ணனுக்கும் இப்ப என் தங்கச்சி இருக்காளே அவளுக்கு வந்து அவ இருக்கிற வீடும் எங்க அப்பா எழுதி கொடுத்துருக்கிறாரு, நான் இருக்கிற வீடு வந்து எனக்குன்னு எழுதி அந்த உயிலே இருக்கு அப்படின்னு சொல்றாப்புல. அந்த உயில் எங்க அப்படின்னு கேக்குறப்ப எங்க இருக்குன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு நடேசன் சாதாரணமா சொல்றாப்புல. அது மட்டும் இல்ல, இப்ப நான் நேரா போயிட்டு என் தங்கச்சிக்காரையும் அண்ணன்காரனையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு அந்த சீல் வச்சிருக்காங்களா அந்த பூட்டெல்லாம் உடச்சி எறிஞ்சிடுறேன், வாங்க உள்ளார போலாம் அப்படின்னு வேறையா சொல்றாப்புல. இப்படிலாம் பண்ணுனா நீங்க மட்டும்தான் ஜெயிலுக்கு போவீங்க, வேற எதுவுமே நடக்காது அப்படின்னு Nila சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்பொழுது நைட்டு 12 மணிக்கு இந்த வானதி Pandian உக்கு போன் போட்டு சரியான டார்ச்சர் பண்ணுது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம Chozhan கடுப்பாயி போனை பிடுங்கி ஒழுங்கா போனை வச்சுட்டு தூங்கு அப்படின்னு சொல்லி போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டுறாப்புல. மறுநாள் காலையில ஏந்திரிச்ச உடனே நம்ம Nila மறுபடியும் வந்து இவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த வானதி பொறுக்க முடியாம டப்புன்னு அங்க ஹோட்டலுக்கே வந்துருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வானதியை பார்த்து நம்ம Pandian தனியா அழைச்சிக்கிட்டு போய் அட்வைஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாப்புல. ஸோ நான் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.